அவரும் அதிமுக கூட்டணிக்கு தான் போவார்.
ramadoss.
ஆமாம், 100% அவர் அதிமுக கூட்டணி தான் ramadoss போவார்.
ஆனா நேத்து வந்து திமுகவுடைய ஆட்சி நல்லா தான் இருக்குங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ramadoss அவர்களோட அரசியல் உங்களுக்கு நல்லா, அதாவது திமுக அரசாங்கத்துக்கு எதிராக அதிருப்தி இல்லை அப்படிங்கிறது ஒரு நரேட்டிவ் தான். அது திமுக வரக்கூடாதா, திமுக வரணுமா இல்லை அதிமுக வரணுமா?
அப்படி களம் இருக்கா, இல்லைன்னா திமுகவா தாவேக்கான்னு களம் இருக்கா?
இல்லை, தாவேக்காவுமே
இல்லை அவ்வளவு முட்டி மோதி இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேரும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ
இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். வாய்ப்பு இருக்குதுங்கிறத விட நிர்பந்தம் இருக்குது. அவர் போயிட்டார் அப்படின்னா நிச்சயமாக.
Matru kural நேர்கள் அனைவருக்கும் இன்றைய நம்முடைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு இஸ்மாயில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக திமுக அரசு மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குறதா இருக்கட்டும், அதே போல் வரக்கூடிய பொங்கலுக்கு 3000 ரூபாய் ஊக்க பரிசாக கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், இதையெல்லாம் மக்கள் வந்து ஒரு சைடு வரவேற்பும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய மீடியாக்கள்லாம் பார்க்கும்போது நிறையா இன்டர்வியூலாம் அது சம்மந்தமாக வருது, பாசிட்டிவாகவே கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அதற்கு எதிராகவும் வந்து மக்கள் சொல்கிறாங்க. அதே போல் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களும் அதை விமர்சனம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக இந்த இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு லேப்டாப், அவங்களுக்கு மட்டும் லேப்டாப் கொடுத்தது, மற்ற முதல் 2 இயர் மாணவர்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அது சில விமர்சனங்களும் இப்போ 2 நாளாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த பொங்கல் பரிசு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு அது யார் பண்ணாலும் நம்ம வரவேற்கணும். இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வாக்குகளாக மாறியது தமிழ்நாட்டு அரசியலில். பட் இன்றைக்கி நவீன இந்த காலத்தில் வந்து அதெல்லாம் வாக்குகளாக மாறுமா, மக்கள்லாம் வந்து இன்னும் கூட அதை நம்பி வாக்களிப்பாங்களா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
ம்
மக்கள் பொங்கல் பரிசை வரவேற்பாங்க, பட் அது வாக்குகளாக மாறுமா, திமுகவுக்கு அதுக்காக வேண்டி வாக்களிப்பாங்களா அப்படின்னா ரொம்ப ரொம்ப அது கேள்விக்குறி தான். ஏன்னா இவங்க தேர்தலுக்கு தான் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எல்லா விதமான சலுகைகளை எல்லாத்தையும் நிறுத்திட்டு, கொடுத்த பணத்தெல்லாம் நிறுத்திட்டு இன்றைக்கு எலெக்ஷன் வருது அப்படின்னோட ஒரு 3000 ரூபாய் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறது வந்து வெளிப்படையான அரசியல் அப்படிங்கிறது சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி என்ன எல்லா மக்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருடைய காசு, எங்கள் காசு தானே, நாங்கள் வாங்கிக்குவோம், ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அப்போ இந்த ஏமாற்று வேலைகள் எல்லாம் வந்து இனிமேல் பலிக்காது. நீங்கள் மக்கள்கிட்ட வாக்குகளை வாங்குறீங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க, அதை வச்சு பணம் சம்பாதிக்கிறீங்க. அந்த மக்களுக்கு உங்களுக்கு செய்யறதுல என்ன பிரச்சனை? 4 ஆண்டுகள் ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் 5வது ஆண்டுகள் எல்லா விதமான சலுகைகளையும் அறிவிப்பதுங்கிறது ஒரு காலத்தில் வேணால் அதெல்லாம் எலெக்ஷன் நேரத்தில் காசை கொடுத்துட்டா உடனே மாறிடுங்கிறதுலாம் மலையேறி போயிடுச்சு நான் நினைக்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டு அரசியல் இனிமேல் அதெல்லாம் நடக்காது. இது வந்து திட்டமிட்ட அரசியலுங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அடுத்த லேப்டாப் வந்து சொன்னீங்க.
ம்
ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு அவங்க வழங்கின அந்த காலகட்டத்துக்கும் இது இப்போவும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கி கூட ஓரளவுக்கு வாங்கும் சக்தி மக்கள்கிட்ட இருக்குது, போய் லேப்டாப்லாம் கூட வாங்கிடலாம். அன்னைக்கு அவங்க வழங்கின அந்த காலகட்டங்கிறது ஒரு ஸ்கூலில் மொத்தத்துக்கே 2-3 கம்ப்யூட்டர் தான் இருக்கும். அது வாரத்துக்கு ஒரு பீரியடில் 2 பீரியடு தான் நம்ம கம்ப்யூட்டர் ஆக்சஸே பண்ண முடியும். பெரும்பாலும் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களுக்கே அந்த மவுஸை தான் ஹேண்டில் பண்ண தெரியும், அந்த பெயிண்டில் படம் வரைய தான் தெரியும், அவ்வளோதான்.
ஆமாம்.
கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறது அவ்வளோதான். ஆனால் லேப்டாப்பவே வந்து கொடுத்ததுங்கிறது பெரிய புரட்சிகரமான ஒரு திட்டம். நான் கல்விக்கு வந்து எந்த கவர்மெண்ட் முக்கியத்துவம் கொடுக்குதோ அந்த கவர்மெண்ட் ஒரு சிறந்த கவர்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் இவங்க பாருங்கள், அந்த லேப்டாப் திட்டத்தை நிறுத்திட்டு கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர்த்துக்கு ஜெயலலிதா அவர்கள் லேப்டாப் கொடுக்குறாங்க. இவங்க அந்த திட்டத்தை வந்தோடனே நிறுத்திட்டு இன்றைக்கு வந்து பெரிய அதிருப்தி மக்கள்கிட்ட இருக்குது, இளைஞர்கள் வாக்கு வருமானு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து போக கடைசி காலகட்டத்தில் அதுவும் வந்து தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு லேப்டாப்பு, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் லேப்டாப்பு, படித்து முடிச்சு வெளியில் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதுக்கு லேப்டாப்பு? அது யூஸ் ஆகும், ஓகே, அது நம்ம அது கூட தப்பு சொல்லலை. நீங்கள் தேர்ட் இயர் கொடுங்க, செகண்ட் இயர் கொடுங்க, ஃபஸ்ட் இயர் கொடுங்க, மெயினாக 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்குள்ள கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு வாக்குகள் இல்லை, அதனால் இவர்களுக்கு மட்டும் இதெல்லாம் இந்த குறுக்கு வழிகள்லாம் மக்களுக்கு தெரியாதுன்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்யறது வந்து மக்களுக்கு வந்து தெரியாது, மக்கள் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, நமக்கு வாக்களிப்பாங்கன்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்ருக்குறாங்க. கடந்த 2021 தேர்தலிலே வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஜெயிக்கிறாங்க திமுக. குறுகிய ஒரு 5% வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிக்கிறாங்க, கூட்டணி பலத்தோடு ஜெயிக்கிறாங்க. பட் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் வாக்காளர்கள் வெளியில் போகிறாங்க.
இல்லை, ஆனால் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடந்த 4 ஆண்டு காலம் வந்து திமுக மேலே பெரிய அதிருப்திகள் மக்களுக்கு இல்லையா? எல்லாமே கரெக்டாக அவங்க வந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் வந்து செய்யக்கூடிய திட்டங்களை கரெக்டாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிதியாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கடுமையாக எதிர்த்து களமாடிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடியதுக்கெல்லாம் வழக்குகள்லாம் தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்காடுறாங்கன்னா இது மக்கள்கிட்ட வந்து இதுவும் பார்க்கப்படுது. அதுபோல் பெரிய அளவில் மக்கள் போராட்டங்கள்லாம் எங்கேயுமே இல்லை. அந்த 4 ஆண்டு காலம் மக்கள் போராட்டமாக நம்ம எங்கேயும் பார்க்க முடியலையே.
அதாவது திமுக அரசாங்கத்துக்கு எதிராக அதிருப்தி இல்லை அப்படிங்கிறது ஒரு நரேட்டிவ் தான். அது மக்கள்கிட்ட கிரவுண்டில் அதிருப்தி இருக்குது. ஊடகங்கள் அதை பற்றி விவாதிக்கிறது இல்லை, ஊடகங்கள் அதை பற்றி செய்திகள் வெளியிடுறது இல்லை. இன்றைக்கி வந்து போராட்டங்கள், செவிலியர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, இவங்க துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர் அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. இன்னும் கடந்த அதாவது 2021 அந்த தேர்தல் நெருங்கும் போது தமிழ்நாடு முழுக்க நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசி ஆட்சி காலத்தில். அந்த போராட்டங்கள்ல ஏன் மக்கள்கிட்ட ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சுன்னா ஊடகங்களில் செய்தியை வெளியிட்டாங்க.
இன்றைக்கி வந்து எந்த செய்தி, எந்த நிறுவனம் வந்து இன்றைக்கி கவர்மெண்ட்டுக்கு எதிரான செய்திகளை எந்த நிறுவனம் வெளியிடுறாங்க? பெரும்பாலான நிறுவனங்கள் அதை பற்றி, அதாவது செய்தி வெளியிடுறதுங்கிறது வேற. நீங்கள் நியூஸ் இன்றைக்கி நைட்டு போய் பார்த்தா கூட இங்கே இதற்கு போராட்டம் அந்த போராட்டம் அப்படிம்பாங்க, அது வேற. அதை வந்து பிம்பப்படுத்துறது இருக்குல்ல, ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பு இருக்குங்கிறத காட்டுற அந்த ஒரு மனநிலை இருக்குல்ல, அந்த டோனில் வந்து செய்தி வெளியிடுறது இல்லை, புரியுதுங்களா?
ம்.
பேரளவுக்கு அங்கே போராட்டம், இந்த செவிலியர்கள் போராட்டம், இந்த இறக்கி விட்டாங்க வச்சுட்டாங்கிறது பெயரளவுக்கான செய்திகளாக தான் இருக்கே தவிர, ஒரு எடப்பாடி பழனிசாமி கூட கேட்டார், கரூர் சம்பவம் எவ்வளோ பெரிய சம்பவம், சாதாரண நெசவாளர்கள், ஒரு ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய வறுமையை பயன்படுத்தி கிட்னியை போய் திருடி இருக்கிறான், கிட்னி திருடி இருக்கிறான், அவ்வளோ கிட்னி திருடப்பட்டிருக்கு, எந்த விதமான வலுவான நடவடிக்கையுமே இல்லை.
ம். ம்.
ஏன் அதை ஒரு பெரிய விவாத மேடை நடத்தலாமே? சம்பந்தம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் விவாத மேடை நடத்துகிறாங்க. எவ்வளோ பெரிய சம்பவம், அதை வச்சு நீங்கள் விவாத மேடை நடத்துங்க. யார் எந்த ஊடகமுமே நடத்தலையே. அப்போ ஊடகங்கள் வந்து பெரும்பாலும் திமுக சார்ந்து இருக்கிறதுனால அது மக்கள்கிட்ட ஒரு கொந்தளிப்பு இல்லாதது மாதிரி தெரியுது. பட் கிரவுண்டில் கொந்தளிப்புகள் இருக்க தான் செய்யுது. தூய்மை பணியாளர்கள் குறைந்தபட்சமாக அவங்க வந்து சென்னை கார்பரேஷனில் ஊழியர்களாக சேர்க்க தான் சொல்கிறாங்க.
ம்.
அவங்கள போய் நீங்கள் வந்து ப்ரைவேட்டைசேஷன் பண்ணுறது, இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஊழல் புகார் திமுக அரசு மீது சுமத்தப்பட்டிருக்கு. இதை பற்றின எந்த ஊடகம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க?
ம்.
யாருமே பண்ண மாட்டாங்க. ஊடகங்களுக்கு சில நிர்பந்தமும் இருக்குது. அரசு கேபிள்லேருந்து பிடிங்கிடுறாங்க. இந்த புதிய தலைமுறை ஒரு செய்தி போட்டோன்னா அவங்கள தூக்கி அடிச்சிட்டாங்க. இப்போ நிறுவனத்தை நடத்துகிறதே கஷ்டங்கும் போது ஊடகங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அரசு கேபிளில் வரணும், அப்போ தான் உங்களுக்கு விளம்பரம் போகிறோம், அரசு விளம்பரம் வந்து வரணும். அப்போ அதற்காக வேண்டி எப்போவுமே ஊடகங்கள் அப்படி தான் நடந்துக்குவாங்கன்னு வைங்களேன். இதுதான் காரணமே தவிர மக்கள்கிட்ட வெறுப்பு கிரவுண்டில் இருக்க தான் செய்யுது. தேர்தல் நேரத்தில் தான் அது எதிரொலிக்குமே தவிர இந்த இவங்க எலெக்ஷன் வரைக்கும் எதுவுமே தெரியாது. கடந்த 2011 எலெக்ஷனில் கலைஞர் அவர்களுடைய கடைசியாக அவர் முதலமைச்சராக இருந்தபோது அவர் எவ்வளோ திட்டங்களை நிறைவேற்றினார், நிறைய திட்டங்கள் நிறைவேற்றினார்.
ம்.
இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் நிறைய திட்டங்களை அவர் நிறைவேற்றினார். ஆனால் அதிமுக அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் அவர் ஆக்டிவ் அரசியலே அவங்க இல்லை, கட்சி அரசியல் மட்டும் தான் பண்ணாங்க.
ம்.
கடைசி 6 மாதத்துக்கு முன்னால் தான் அவங்க தலைமை இதுக்கே வந்தாங்க, கட்சி ஆஃபீஸ்க்கே வந்தாங்க.
ஆமா.
ஆனால் அந்த தேர்தலில் ரிசல்ட் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
ம்.
அந்த தேர்தலின் போதும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. திமுகவுக்கு அதிருப்தியே இல்லை. அழகிரியெல்லாம் வந்து மதுரையில் அவ்வளோதான், இனிமேல் அதிமுகவே இல்லை அப்படின்னாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல், ஏதோ ஒரு இடைத்தேர்தலில் பாமக 2வது நிமிஷம் அதிமுக 3வது இடத்துக்கு போயிருச்சு.
ஆனா அன்னைக்கு பாஜக கூட கூட்டணி இல்லையா அதிமுக?
கூட்டணி இல்லை அதிமுக அல்ல, அன்னைக்கு அதிமுக கூட்டணி இல்லை. நான் என்ன சொல்றேன்னா அன்னைக்குமே எதிர்ப்பு இல்லையே. 2011 எலெக்ஷனில் 2011 திமுகவுக்கு என்ன எதிர்ப்பு இருந்துச்சு?
இல்ல திட்டம், எந்த திட்டத்தை நிறைவேற்றல அதிருப்தியா இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 39 சீட்டுமே வந்து திமுக கூட்டணி வின் பண்ணியிருக்காங்க, திமுக வின் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க அந்த தேர்தலோட இப்ப இதை ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதிருப்திகள் இல்லை அப்படின்னா மக்கள் வந்து சாரசாரையா திமுகவுக்கு வாக்களிச்சிருக்காங்க இல்லையா நாடாளுமன்ற தேர்தலில்?
இல்லை, நீங்கள் கேட்ட கொஸ்டின்லேயே நான் சொல்கிறேன்.
ம்.
2011 அதிமுக ஜெயிச்சது, அப்போ பிஜேபி இல்லை, கூட்டணி இல்லை நீங்கள். பட் இந்த 2021 தேர்தலில் பிஜேபியும் அதிமுக கூட்டணி சேர்ந்துருந்தாங்கனாவே கிட்டத்தட்ட 15 தொகுதிக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க எம்பி எலெக்ஷனில், வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில்.
2024.
இப்போ கடைசியாக நடந்த இதில் 2024 லோக்சபா எலெக்ஷனில் ரெண்டு பேர் சேர்ந்துருந்தாங்கனாவே நீங்கள் சொல்கிற இந்த 39 இடம் இவங்க ஜெயிச்சிருக்க முடியாது.
24. இல்லை, நீங்க அப்படி பாக்குறீங்க. ஆனால் அதிமுகவுக்கு விழ வேண்டிய ஓட்டுகள் அப்படியே விழுந்துருச்சு, பாஜகவுக்கு விழ வேண்டிய ஓட்டு அப்ப விழுந்துச்சு. இவங்க வந்து பிரிஞ்சிருந்ததுனால. சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அதிமுகவுடைய வாக்குமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக நிக்கல, ஆனால் வந்து அது சீமானுக்கு கன்வே ஆச்சு. அதே போல சில குறிப்பிட்ட வகுப்பினர்களுமே சீமானுக்கு அது கன்வே பண்ணாங்க. அதிமுகவுடைய வாக்கு வந்து பெரும்பாலும் திமுகவுக்கே அதுல விழுந்திருக்குன்னுலாம் நம்ம கேள்விப்படுறோம்னா, பாஜக அதிமுக கூட்டணி இதுவரைக்கும் கடந்த காலத்துல இருந்து நீங்க அம்மையார் ஜெயலலிதா கூட்டணியில இருந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தோல்வி கூட்டணியா தானே அமைஞ்சிருக்கு.
அதாவது கடந்த லோக்சபா எலெக்ஷனில் அதிமுகவின் வாக்குகள் அதிமுக விழுந்திருக்கு, அதுபோல் பிஜேபி கூட்டணி வாக்குகள் பிஜேபிக்கு விழுந்திருக்கு,
ஏன்னா ஒரு இஸ்லாமிய கட்சியும் கூட இருந்திருக்காங்க.
கூட இருந்தாங்க, விழுந்திருக்கு. பட் எஸ்டிபிக்கு 1% வாக்குகள் கூட இல்லைன்னு தான் அவங்களே சொல்கிறாங்க. அதனால் 22%ங்கிறதுமே அதிமுகவின் வாக்குகள் தான் அது. எஸ்டிபி வாக்குகள் வந்து எந்த அளவுக்கு கன்வெர்ட் ஆகுச்சு அப்படிங்கிறது சயின்டிஃபிக்கலாக நம்ம ப்ரூஃப் பண்ண முடியாது. எஸ்டிபி வாங்கின வாக்கு அவங்க தனியாக நின்று வாங்கின வாக்குகள் 1%க்கும் குறைவு தான். அப்போ 1% வச்சுட்டா கூட அது 22 தான் அது. அதே போல் அதிமுகவின் 18% ஓட்டு இருக்குது. இப்போ என்னென்னா உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலுங்கிறதுனால தான் அதிமுக அவ்வளோ குறைவு வாங்கினாங்க. அது நாடாளுமன்ற தேர்தல், அதிமுகவுக்கு எந்த ப்ரொஜெக்ஷனுமே இல்லை. அதிமுக சார்பாக ஒரு எம்பியாக ஒருத்தர் ஜெயிக்கிறாருன்னா அவர் யார் ஆதரிப்பார்? இந்தியா கூட்டணி ஆதரிப்பாரா இல்லை பிஜேபி கூட்டணி ஆதரிப்பாரா?
நீங்க இப்படி பாக்குறீங்க.
பிஜேபிக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த கட்சிக்கு போட்டுறாங்க, பிஜேபி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க திமுக கூட்டணிக்கு போடுறாங்க. அப்போ அதிமுக இங்கே ஃபேக்டரே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில தான் அந்த 22% வாக்குகள் வாங்கினாங்க. இன்னைக்கு வந்து இது வந்து சட்டமன்ற தேர்தல். இப்போ வந்து திமுக வரணுமா வரக்கூடாதா? திமுகவா இல்லை அதிமுகவா? இல்லை திமுக வரக்கூடாதா, திமுக வரணுமா இல்லை அதிமுக வரணுமா?
அப்படி களம் இருக்கா இல்ல திமுகவா தாவேக்கான்னு களம் இருக்கா?
இல்லை, தாவேக்காவுமே பெரிய ஃபேக்டர் தான், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அவங்க அதிமுக கூட்டணிக்கு இணையான வாக்குகள்லாம் வாங்குவாங்களாங்கிறது தேர்தல் நடந்தால் மட்டும்தான் தெரியும். இப்போ சும்மா எந்த விதமான எந்த எலெக்ஷனுமே சந்திக்காத ஒருவர் விஜய், அவர் நடிகருங்கிற அடிப்படையில் அவர் கூட்டம் சேருதுங்கிறத மட்டுமே வச்சு அவர் பெரிய ஆட்சியே பிடிச்சிருவார் அல்லது ஒரு 50 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிருவாருலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் எவ்வளோ நடிகர்கள் நம்ம பார்த்துருக்கோம், விஜயகாந்தை பார்த்துருக்கோம், பல பேரை பார்த்துருக்குறோம். இவருக்கு வேணால் கூடுதலாக வாக்குகள் வேணால் விழலாமே தவிர ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய அளவுக்கோ அல்லது கணிசமாக ஒரு 30 எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிற அளவுக்கோ ஒரு தொங்கு சட்டமன்றம் அமையிற மாதிரியோலாம் சூழல் இருப்பதாக எனக்கு தெரியல. கணிசமாக வாக்குகளை வாங்குவார், மேபி ஒரு 10% வரைக்கும் கூட வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. சீமான் அவர்களுக்கு இணைய வாங்குவார், இல்லை என்ன நடக்கும்னு தெரியல. திடீர்னு சீமானோட கீழே கூட போகலாம், இல்லை சீமானோட கொஞ்சம் அதிகமாக வாங்கலாம், அவ்வளோதான் நடக்குமே தவிர மற்றபடி அவர் பெருசாக வெற்றி தோல்வி தீர்மானிக்க மாட்டார். வெற்றி தோல்விங்கிறது திமுக அதிமுகவுக்கு தான் இருக்கும்.
ம்.
அது வந்து திமுகவுக்கு கொஞ்சம் டவுன் தான். இப்போ எலெக்ஷன் என்ன ஆகும்னு தெரியல. காங்கிரஸ் வேற தாவேகாவுக்கு போகிறதுக்காக துடிச்சு கொண்டு இருக்கிறாங்க, அந்த இதெல்லாம் இருக்குது. அதனால் அதிமுக கூட்டணியிலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஓபிஎஸ் வந்து அதிருப்தியில் இருக்கிறாரு, டிடிவி, இவங்க எல்லாருமே வந்துடுவாங்க, என்டிஏக்குள்ளே தான் வர போகிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க யாருக்குமே எந்த ஆப்ஷனுமே கிடையாது. ஓபிஎஸ் போய் திமுகவில் போய் சேர்ந்தாருன்னா அவருக்கு இருக்கிற அந்த கிரவுண்டில் ஆல்ரெடி நிறையா பேர் விலகி விலகி போயிட்டாங்க. இப்போ அவர் மகனை தவிர அவர் யாருமே திமுகவுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க திமுக எதிர்ப்புலேயே வளர்ந்தவங்க, அதனால் போக மாட்டாங்க.
இல்ல, எதிர்ப்பிலே வளர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஓபிஎஸ் உடைய அணியில இதே போல திமுக எதிர்ப்புல இருந்தவர்கள் அனைவருமே இன்னைக்கு ஒவ்வொருவருமே திமுக பக்கம் தானே போய்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, தனி நபர்கள், தனிப்பட்ட தலைவர்கள் போய் சேருவாங்க. இன்றைக்கி திமுகவில் இருக்கிற எல்லா டாப் அமைச்சர்களுமே அதிமுகவிலேருந்து போனவங்க தான்.
ம். போனவங்க தான்மா.
அந்த மாதிரி தனி நபர்கள் போய் சேருவாங்க. தொண்டர்கள் இப்போ ஓபிஎஸ் கூட கொஞ்சம் தொண்டர்கள்னு இருப்பாங்கல்ல, அவங்க யாரும் போக போகிறதில்ல. அவங்க யாரும் திமுக ஓபிஎஸ் போனாலும் அவங்களாம் மீண்டும் அதிமுகவுக்கு தான் போவாங்க. ஓபிஎஸ் அவர் மகனும் வேணால் என்ன செய்யலாம், போகலாம். அப்போ அந்த ஒரு முடிவை வந்து ஓபிஎஸ் எடுக்க மாட்டார். ஏன்னா அவரும் ஒரு பையனும் மட்டும் தான் போகிறாங்கன்னா திமுகவுக்கு என்ன பலம், அவங்கள வச்சு என்ன பிரயோஜனம்? திமுகவும் பெருசாக அவங்க கண்டுக்க மாட்டாங்க, தாவேக்காவும் பெருசாக கண்டுக்க போகிறதில்ல. அதனால் இயல்பாகவே அவங்களுக்கு ஒரே ஆப்ஷன் வந்து இந்த அதிமுக கூட்டணி தான். அதனால் ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, டிடிவியாக இருந்தாலும் சரி, பாமகவில் ராமதாஸும் இதுக்கு தான் போவார். அவருக்குமே வேறு ஆப்ஷன் இல்லை. அவர் என்னென்ன சொன்னாலும் அவரும் அதிமுக கூட்டணிக்கு தான் போவார்.
எங்க வருவாருங்கிறீங்க ramadoss?
ஆமாம், 100% அவர் அதிமுக கூட்டணி தான் ramadoss போவார்.
ஆனா நேத்து வந்து திமுகவுடைய ஆட்சி நல்லா தான் இருக்குங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ramadoss அவர்களோட அரசியல் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அவர் வந்து காலையில் பேசுவார், ஈவினிங் ஒன்று பேசுவார், நைட்டில் வேறு இடத்துல சைன் பண்ணிட்டு போய் அவர் சைன் பண்ணால் மட்டும்தான் உறுதி.
இல்ல, அதுக்கே அவர் நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்திருக்கிறாரு.
இல்லை, அவர் ramadoss அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சைன் பண்ணினா மட்டும்தான் அது. அதுக்கு இடையில நம்ம என்னன்னாலும் சொல்லிக்கலாம்.
ம்.
அவர் வந்து ஏன்னா அவருக்கு ஆப்ஷன் இல்லை. அவருக்கு மாம்பழ சின்னம் அன்புமணி கொடுத்துட்டாங்க, கட்சி அன்புமணி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அவர் தனியாக போய் ஒரு எம்எல்ஏ 2-3 பேரை வச்சு கொண்டு அவர் தனியாக திமுகவில் போனாலும் திமுகவுக்கு என்ன செய்வாங்கன்னா அவருக்கு பெருசாக சீட் கொடுக்க போகிறது இல்லை, குறைவான தொகுதிகள் தான் கொடுப்பாங்க. அதனால வந்து இன்னொரு பக்கம் அன்புமணிக்கு என்ன ஆகும், அதிமுக கூட்டணியில் நீங்கள் வந்து அவர் கூட ஒத்துழைச்சு போயிருங்க, ஒன்றா வாங்க, இல்லைன்னா உங்களுக்குமே சீட்டை குறைப்போம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு 2 பேர்த்துக்குமே வேறு ஆப்ஷன் இல்லை.
இல்ல, அவ்வளவு முட்டி மோதி இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேரும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்போ?
இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். வாய்ப்பு இருக்குதுங்கிறத விட நிர்பந்தம் இருக்குது, வேறு வழியே இல்லை, 2 பேருக்குமே வேறு வழி இல்லை.
ம்.
ramadoss அவர்கள் வந்து இப்போ மாம்பழம் சின்னத்தை விட்டுட்டு பாமகங்கிற அந்த பேனரை விட்டுட்டுலாம் அவர் ஒரு நாள் போக மாட்டார். அவர் போயிட்டார் அப்படின்னா நிச்சயமாக அது கட்சி மிகப்பெரிய அது பிளவு தான். அது அவர் நிச்சயமாக அந்த எல்லைக்கு போக மாட்டார். முடிஞ்ச அளவுக்கு பிஜேபி கூட பேசிக்கொண்டே தான் இருப்பார். கடைசி நேரத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க. அவர் இங்கே தான் அதிமுக கூட்டணி தான், தேமுதிகவும் அதிமுக கூட்டணி தான். கிருஷ்ணசாமி வந்து பேரத்தை ஏற்றுறதுக்காக ஆட்சியில் பங்கு அப்படி இப்படிலாம் சொல்கிறாரு. அவருக்கு அரை சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட அதிமுக கூட்டணிக்கு போயிடுவார். ஒரு சீட் கூட தர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அதிமுக கூட்டணி ஏற்கனவே இருந்தது, அது அப்படியே வந்து திரும்பி ஃபார்ம் ஆயிரும். திமுக கூட்டணியுமே மேக்சிமம் ஃபார்ம் ஆயிரும் தான் நினைக்கிறேன். காங்கிரஸ் தவெக போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தவெக தனியாக தான் போட்டியிட போகிறாங்க. தனியாக போட்டிட்டாங்கன்னா அவ்வளோதான், 10% குறைவாக தான் வாங்குவாங்க. இந்த திமுக vs அதிமுக கூட்டணின்னு பார்க்கும்போது ஆன்டி இன்கும்பன்சி, ஓட் பேங்க் அடிப்படையில் ரெண்டு பேருமே சம பலத்தில் இருக்கிறாங்க. அதில் கொஞ்சம் அதிமுக லீடு எடுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.